தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 25/4/2024 வியாழக்கிழமை, விசாகம் நட்சத்திரம் இரவு 2:08 வரை, பிறகு அனுஷம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, முன்னோர்கள் சொல்லிய ஒரு அழகான பாடல். அதாவது கவனம் செலுத்த வேண்டிய நட்சத்திரங்கள்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை. நல்லா பாருங்கள். ஆதிரைனா திருவாதிரை. ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதரு, விசாகம், ஜோதி, சித்திரை, மகம், ஈராறும். இந்த 6 12 நட்சத்திரங்களும், ஈராறுனா 2 × 6 12 நட்சத்திரங்களும். மாதனம் கொண்டார் தாரார், மாதனம் கொண்டார் தாரார், வழிநடைப்பட்டார் மீளார், பாய்தனில் படுத்தோர் தேரார், பாம்பின் வாய் தேரைதானேன்னு சொல்லி பஞ்சாங்கத்திலே இந்த பாடல் இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம், இந்த 12 நட்சத்திரம் குறித்து வச்சுங்க. இதில் பணம் கொடுத்தா திரும்ப கிடைக்காதான். இப்போ ஒருத்தர் கடன் வாங்க வர்றாரு, இந்த நட்சத்திரமாக இருக்குன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரயாசம் எடுத்து அதை நீங்கள் வாங்கணும், திரும்பாது. ஏன்னா அவங்களுக்கு சோர்ஸ் இல்லாமல் இருக்கலாம், இல்லை இருந்து அவர் தர்றதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணலாம். அடுத்து பயணம் செய்தால் பிரச்சனைகள் உருவாகுமா? பயணம்னா பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கு இல்லை, ரொம்ப நீண்ட தூர பயணங்கள், அமெரிக்கா போகிறீங்க, ரஷ்யா போகிறீங்க, மலேசியா போகிறீங்க, சிங்கப்பூர், அப்படி பயணம் செய்தால் பிரச்சனைகள் உருவாகுமா? வியாதியின் காரணமாக படுத்த படுக்கையில் இருந்தால் அதில் தேர்வதே கடினம் அப்படிங்கிறாங்க. இந்த நட்சத்திரங்கள் இதுக்கு வந்து பொருத்தமில்லைன்னு சொல்லி இது முன்னோர்கள் எழுதியது. இருந்தாலும் கூட நாம் எப்படிப்பட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் முன்னதாகவே ஏதேனும் ஒரு தெய்வ வழிபாடு. இன்றைக்கி பரணியில் நீங்கள் ஒரு காரியம் செய்யணும். சரி, பரணி நட்சத்திரத்தன்னைக்கு பணம் கொடுத்தா திரும்பாதுன்னா அன்றைக்கி கொடுத்தே ஆகணும்னா என்ன செய்கிறது? பரணிக்கு அதிதேவதை யார் அப்படின்னா பரணி சுக்கிரனுடைய கால், ஒரு பெண் தெய்வ வழிபாடு. உங்கள் உள்ளூரில் இருக்க அம்பிகையை கும்பிடலாம். அது காலையிலேயே அதிகாலையிலேயே அந்த ஆலயத்துக்கு சென்றோ அல்லது இல்லத்தில் நினைத்தோ உள்ளத்தில் நினைத்தோ நீங்கள் நினைத்து கும்பிட்டுட்டு காரியத்தை செய்தால் நிச்சயமாக வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த தீமைகள் எல்லாம் நன்மையாக மாறக்கூடிய ஆற்றல் உண்டு. விதியை மாற்றுகின்ற ஆற்றல் தெய்வத்தின் அருளுக்கு உண்டு என்பதனாலே இப்படிப்பட்ட பாடல்கள் இருக்கிறது. நாம் இதையெல்லாம் எப்படி கடைப்பிடிப்பது என்று நீங்கள் சிந்திக்க வேண்டாம். அந்த நட்சத்திரங்களுக்குள்ள அதிதேவதையை கண்டறிந்து அதற்குள்ளே தெய்வங்களை பூஜித்தால் அதற்கு பிறகு நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, நம்பிக்கைகள் நடைபெறுகின்ற நாள் இன்று. நாடு மாற்றங்கள் பற்றியும் வீடு மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். உங்கள் ராசியிலேயே தனாதிபதி சுக்கிரன் இருப்பதால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். மனக்கலக்கம் அகலும். இந்த நாள் நல்ல நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விரயங்கள் அதிகரிக்கின்ற நாள். வீடு மாற்றங்கள் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றியும் சிந்திப்பீர்கள். 12ஆம் இடத்திலே சூரியனும் இருக்கிறது, சுக்கிரன் வியாழனும் இருக்கிறது. அரசு வழி தொல்லைகளை கூட சந்திக்க நேரிடும். அரசாங்க பதவிகளில் இருப்பவர்கள் மிக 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 கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று திடீர் மாற்றங்களால் திகைப்படைகின்ற நாள். இன்று திருமண வாய்ப்புகள் கூட கைகூடலாம். குருவினுடைய பார்வை 3ஆம் இடத்தில் பதிகிறது. உடன்பிறப்புகள் வெளியில் ஏதேனும் ஒரு நல்ல தகவல் வரலாம். கடன் சுமை குறைய உங்களுக்கு வழி பிறக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி கொண்டு இருந்த உங்களுக்கு இப்பொழுது கடன் சுமை குறைய ஒரு புதிய வழி பிறக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உத்தியோகத்தில் எத்தனை நாள் தான் இருப்பது, உள்ள சம்பளம் நமக்கு கட்டுப்படியாகவில்லையே, ஏதாவது VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கலாமா என்றெல்லாம் சிந்தித்தவர்களுக்கு இன்று 10ஆம் இடம் பலம் பெற்று இருப்பதால் நண்பர்கள் மூலம் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும் நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலே எந்த இடத்திலும் நீங்கள் எதுவும் செய்ய இயலாது. நண்பர்களை நீங்கள் உதவிகள் கேட்க போனால் கூட அவர்கள் செய்வதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். உடல்நிலையிலும் ஆரோக்கியத்திலும் மிக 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 கவனம் தேவை. மூட்டு வலிகள், முழங்கால் வலி, முதுகு வலி, வயிற்று வலி என்று ஏதாவது ஒன்றில் கஷ்டப்பட்டு அதன் விளைவாக மருத்துவ செலவுகளை கூட ஏற்க நேரிடும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து கொண்டால்தான் இன்று உங்களுக்கு ஆதாயம். சிம்மராசினியர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. கண்டகச்சனி என்றால் நீங்கள் பயந்துவிட வேண்டாம். ஆரோக்கிய தொல்லைகளை கொடுக்கும் நேரம் என்று நினைக்கலாம். இருந்தாலும் கூட குரு பார்வை உங்கள் ராசியில் இருக்கிறது. எப்படியாவது காரியங்கள் கடைசி நேரத்தில் முடிந்துவிடும். எனவே நீங்கள் குருவை கும்பிடுவது நல்லது. இன்று வியாழக்கிழமை என்பதனாலும் இன்று குருவாரம் என்பதனாலும் வியாழன் உங்கள் ராசியை பார்ப்பதனாலும் அதிகாலையிலேயே நீங்கள் ஆலயம் திறந்தவுடனே குரு வழிபாட்டை மேற்கொண்ட பின்னால் ஒரு புது முயற்சிகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு, நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கின்றார். வாட்டங்கள் தீர வருமானம் வருகின்ற நாள். தீட்டிய திட்டங்களெல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறப் போகின்றது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நேற்று குறை கூறிய மேலதிகாரிகள் இன்று உங்களை பாராட்டலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இரவு 7:48 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கின்றார். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள் தான். அது மட்டுமல்ல, தொழில் தொடங்க வேண்டும், வியாபாரத்தை விருத்திக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருந்தால் அந்த எண்ணங்கள் கைகூடும். வாயிலை தேடி வரவு வந்து சேருகின்ற நாள் என்று நான் அடிக்கடி தினத்தந்தியிலே எழுதுவது வழக்கம். அதுபோல இன்று உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வழியை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். வளர்ச்சியை முன்னிட்டு முக்கிய புள்ளிகளையும் நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று இரவு 7:48க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு 6இல் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் பார்வை 2லும் பதிகிறது, 12லும் பதிகிறது. எனவே உங்களுக்கு வரவும் திருப்திகரமாக இருக்கும். சுப விரயங்களும் ஏற்படும். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள், பெற்றோர்களின் மணிவிழாக்கள், மணவிழாக்கள், முத்து விழாக்கள் போன்ற விழாக்கள் நடைபெறலாம். புதிய கட்டிடங்கள் திறக்க வேண்டும், அதாவது வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்துக்கு மாற்ற வேண்டும் என்றெல்லாம் சிந்தித்தால் அந்த சிந்தனைகள் வெற்றி பெறுவதற்கான வழிபிறக்கும் நாள் இந்த நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எதிர்பாராத விதத்தில் உதவிகள் கிடைத்து இதய மகிழ்கின்ற நாள். இன்று என்றைக்கோ நீங்கள் கொடுத்த தொகை இன்றைக்கு வசூலாகலாம். பத்திலே கேது இருக்கின்றார். பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பாலிய நண்பர்களின் ஒத்துழைப்போடு புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நான்காம் இடத்திலே 4 கிரகங்கள் முற்றுகையிட்டிருக்கின்றன. செவ்வாய், புதன், ராகு, சுக்கிரன். எனவே தாய்வழி ஆதரவு உங்களுக்கு உண்டு. பங்காளி பகை மாறும். இன்று இடம் பூமி வாங்க வேண்டும் அல்லது இடம் பூமி சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் சிந்தித்தவர்களுக்கு இன்று பூமியால் லாபம் கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. மகர ராசி நேயர்களே, இரண்டிலே சனி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. கொள்கை பிடிப்போடு செயல்படவும் முடியாது. குடும்பத்தில் பிரச்சனை மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். பண நெருக்கடி கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்கள் கரங்களில் புரளும். என்ன இருந்தாலும் இன்று குருவாரம், வியாழக்கிழமை என்பதனாலே அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று வியாழக்கிழமை என்பதனாலே தென்முக கடவுளை இன்முகத்தோடு வழிபட்டால் நன்மைகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம். உடல் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். வாகனத்தாலும் பிரச்சனைகள் வரலாம். தெருவில் செல்கின்ற பொழுது செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். அதன் மூலமாகவும் பிரச்சனைகள் வரும். இரண்டிலே செவ்வாய் இருப்பதனாலே நீங்கள் திரண்ட செல்வம் உங்களுக்கு வரப்போகிறது என்றாலும் உங்களுடைய முன்னேற்றத்தை அருகில் இருப்பவர்களிடம் நீங்கள் விலாவாரியாக விவரிக்க வேண்டாம். உங்களுடைய முன்னேற்றத்தை அருகில் இருப்பவர்களிடம் சொல்வதன் மூலமாகவே முன்னேற்றத்தில் பாதிப்புகள் வரலாம். என்ன இருந்தாலும் ரகசியத்தை காப்பாற்றும் தன்மை உங்களுக்கு தேவை. அதே நேரத்தில் உங்களுக்கு இன்று மதியத்திற்கு மேல் மனக்கலக்கம் தரக்கூடிய ஒரு தகவல் கூட வரலாம். அஷ்டமத்தில் கேது இருக்கின்றார். எனவே கவனத்தோடும் நீங்கள் செயல்படுவதுதான் நல்லது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். இறைவனை பூசித்து செய்ய வேண்டும். இறை நாமத்தை வாசித்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அருகில் உள்ளவர்களின் ஆதரவு கொஞ்சம் குறையலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வீண் பழிகளுக்கு ஆளாக நேரிடும். அது மட்டுமல்ல, நீங்கள் யாரையேனும் நம்பி செயல்பட்டால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க இயலாது. இரண்டிலே சூரியன் இருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்கள் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். கவனம் தேவை. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.